Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் B.Ed 1st semester தற்கால இந்தியாவின் கல்வியில் யூனிட் 1ல் திறந்தவெளி பள்ளி முறை. இந்த கல்வி பல்வேறு நிலைகளில் இது ஒன்று வரும். திறந்தவெளி பள்ளி முறை இது வந்து 10 மார்க்லேயே கேட்பாங்க, 5 மார்க்லேயும் கேட்கலாம். Open school system திறந்தவெளி கல்வி அமைப்பில் சேர்வதற்கு ஒருவர் ஏற்கனவே பள்ளி கல்வியை ஓரளவேனும் முடித்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திறந்தவெளி பள்ளி முறையில் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு லெவலில் படிச்சிருக்கணும் அப்படின்னு இல்லை. உங்களுக்கு எந்த டைமில் எப்போ படிக்கணும்னாலும் நீங்கள் இதில் சேர்ந்து படிக்கலாம். குறிப்பிட்ட ஒரு வயதை அடைந்த எவரும் போதிய நுழைவு தகுதி இருப்பின் திறந்தவெளி பள்ளி வகுப்பிலோ பல்கலைக்கழக வகுப்பிலோ சேரலாம். உங்களுக்கு சின்ன வயசில் நீங்கள் படிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் ஃப்யூச்சரில் இப்போ நல்ல நிலைமையில இருக்கும்போது படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க. அப்போ வந்து இந்த ஸ்கூல்லேயோ நீங்கள் காலேஜ்லேயோ திறந்தவெளி பள்ளி முறை இந்த சிஸ்டம் யூஸ் பண்ணி இந்த சிஸ்டமில் நீங்கள் சேர்ந்து ஸ்கூலிங்கோ இல்லை காலேஜோ நீங்கள் முடிக்கலாம். சிறப்பு பண்புகள் என்னென்னா தானே கற்றல், சுதந்திரமாக கற்றல், தேவைப்படும் பாடப்பொருளை கற்றல், விடுபட்ட அல்லது கிட்டாத இளம் பருவ கல்வி வாய்ப்புகளுக்கு ஈடு செய்தல். சின்ன வயசில் நீங்கள் ஸ்கூலோ காலேஜோ போக முடியாத சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த சிஸ்டம் இந்த வழியாக போய் படிக்கலாம். தேவைப்படும் பாடப்பொருளை நீங்களே கற்றுக்கலாம். தானே கற்றுக்கலாம்னா நீங்களே வந்து புக்ஸ் வாங்கி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம். சுதந்திரமாக கற்றுக்கலாம். யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னுலாம் இல்லை, நீங்களே படிக்க முடியும் போன்ற பல சிறப்பு பண்புகள் திறந்தவெளி கல்வி அமைப்பில் உள்ளன. திறந்தவெளி கல்வி கற்பித்தல் முறைகள்: ஒளி, தொலைக்காட்சி ஒளிபரப்புகள், ஒளி நாடா பதிவுகள், கல்வி ஒளிபரப்புகள் போன்றவை பயன்படுத்துகிறது. அதாவது ஒளி அப்படின்னா அந்த சவுண்டை சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒளி. அப்போ வானொலி, மொபைல்ஸில் ரேடியோ இந்த மாதிரி இருக்கிறது மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். தொலைக்காட்சினா டிவியில் கல்வி சேனல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். ஒளி நாடா பதிவு இப்போ இன்டர்நெட் யூஸ் பண்ணி நம்ம இருந்த இடத்துல நம்ம மொபைல் மூலம், லேப்டாப்பு இந்த மாதிரி எங்கே இருக்கிறோமோ அந்த இருந்த இடத்துல நம்ம கற்றுக்க முடியும். அதுதான் இதில் சொல்கிறாங்க. இந்தியாவில் திறந்தவெளி பள்ளி அமைப்பு உருவான முறை. திறந்த நிலை பள்ளி 1985இல் சென்னையில் தொடங்கப்பட்டது. மத்திய அரசு 1990ஆம் ஆண்டு சட்டம் இயற்றி தேசிய திறந்தநிலை பள்ளி அமைப்பு என்ற தேசிய அளவிலான பள்ளி அமைப்பை உருவாக்கியது. இப்போ சென்னையில் வந்து 1985இல் உருவாக்குனாங்க. இது கம்பல்சரி 1 மார்க்கில் கேட்பாங்க. இந்த மாதிரி கொஷின்லாம் நீங்கள் ஹைலைட் பண்ணி கலர் ஸ்டிக்லேயோ பென்லேயோ எழுதி காட்டினீங்கன்னா நல்ல மார்க் கிடைக்கும். இதன் தலைமை அலுவலகம் உத்தரப்பிரதேச மாநில நாடாவில் அமைந்துள்ளது. 1500க்கும் மேற்பட்ட படிப்பு மையங்கள் உள்ளன. தமிழகத்தில் சுமார் 77 பள்ளிகளில் இத்தகைய படிப்பு மையங்கள் செயல்படுகின்றன. அஞ்சல் வழி பள்ளி படிப்பை வழங்கும் நிறுவனமே தேசிய திறந்தநிலை பள்ளி அமைப்பு ஆகும். அஞ்சல் வழி மூலமாக எஜுகேஷன் பண்ணுறது தான் இந்த சிஸ்டம். இதுவும் 1 மார்க்கில் கேட்கலாம்.
திறந்த நிலை பள்ளியின் நோக்கங்கள்: 16 வயது நிரம்பிய பணியில் இருக்கும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு அவர்கள் முறையான கல்வி தகுதியை பெற்றாவிட்டாலும் தகுதி நிலை படிப்பை வழங்கி கல்வியை தொடர செய்தல். 16 வயசு இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ இந்த எஜுகேஷன் மூலமாக நீங்கள் இப்போ நீங்கள் தகுந்த நிலை படிப்ப, இப்போ உங்களுக்கு 10வது படிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் 10வது புக்ஸு வாங்கி படித்து நீங்கள் டேரெக்டாகவே 10th exam எழுத முடியும். நீங்கள் 6th, நீங்கள் 8th படித்து நீங்கள் ட்ராப் அவுட் ஆகிட்டீங்க, நீங்கள் 9th படிக்கலைன்னாலும் உங்களுக்கு 10th exam எழுதக்கூடிய வயசு இருந்துச்சுன்னா, குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ நீங்கள் 10th எக்ஸாமை 10th books வாங்கி படித்து நீங்கள் 10th எக்ஸாமை பாஸ் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அதுதான் இதில் வந்து மெயின் பாயிண்ட்டு. முறையான பள்ளி கல்வி பயில முடியாத மாணவர்களுக்கு கல்வியை தொடர வாய்ப்பளித்தல். நீங்கள் சின்ன வயசுலேயே வந்து குடும்ப சூழ்நிலையினால நீங்கள் படிக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சிஸ்டம் மூலமாக நீங்கள் இப்போ படிக்கலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய சமூகத்தினை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் கிராமப்புற மாணவர்கள், படிப்பை பாதியில் கைவிட்டவர்கள், 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெறாதோர், தொழில் படிப்பு மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையான படிப்புகளை தொடர விரும்பும் மாணவர்களுக்கு கல்வியை தொடர வாய்ப்பளித்தல். இப்போ நீங்கள் நடுவில் ஸ்டாப் ஆகிட்டீங்க, ஸ்கூலிங்கோ இல்லை காலேஜில் ஸ்டாப் ஆகிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படும் போது இந்த சிஸ்டம் மூலமாக படிக்கலாம். இப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள்லாம் இப்போது படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அப்போ சின்ன வயசில் உங்களால் எக்கனாமிக்கல் ரீதியாக உங்களால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியல, உங்கள் ஃபேமிலியால் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து அந்த படித்து பாஸ் பண்ணி நீங்கள் ஒரு டிகிரியோ ஸ்கூலிங்கும் முடிக்கலாம், காலேஜ் படிக்கலாம். நிறைய வந்து நீங்கள் இப்போவும் நீங்கள் நிறையா படிக்க முடியும். இந்த சிஸ்டம் மூலமாக நீங்கள் படிக்கலாம். திறந்தநிலை பள்ளி செயல்படும் விதம். தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு ஆகிய 5 நிலைகளில் படிப்பை வழங்குகிறது. ஸ்கூலே நீங்கள் படிக்கலை அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஒரு 3வது கிளாஸ்க்கான எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ 10th எழுதி நீங்கள் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கலாம். 12th pass பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இப்போ 5 நிலையில் செயல்படுதுன்னா இந்த 5 கிளாஸில் நீங்கள் ஏதாவது ஜாயின் பண்ணி பாஸ் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கலாம். அந்தந்த வயது சான்றிதழை காட்டி பதிவு செய்து கொண்டால் போதுமானது. இப்போ நீங்கள் ஒரு ஏஜ் இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து இப்போ 17 வயசு 17 வயசு 16 வயசு இருந்தால் தான் நீங்கள் 12th exam எழுத முடியும். இதுதான் குவாலிஃபிகேஷன். நீங்கள் வயது சான்றிதழை நீங்கள் சப்மிட் பண்ணி இந்த சிஸ்டம் மூலமாக 10த்தோ 12த்தோ நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியும்.
இந்நிறுவனம் தேவையான பாடப்பிரிவுகளை கற்பித்து தேர்வு நடத்தி சான்றிதழ் வழங்குகிறது. 8வது கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அதுக்கான சப்ஜெக்டை நடத்தி அந்த எக்ஸாமுக்கு தேர்வு வச்சு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இச்சான்றிதழ் நாடு முழுவதும் செல்லத்தக்கது. நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போனீங்கனாலும் இந்த சான்றிதழ் வந்து உங்களால் காட்டி ஹையர் எஜுகேஷனில் ஜாயின் பண்ண முடியும். எல்லாத்துலேயுமே செல்லும். இந்த சான்றிதழ் நாடு முழுவதும் செல்லத்தக்கது. போட்டித் தேர்வுகளில் பங்கேற்க முடியும். இப்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இந்த போலீஸ் ஆகிறதுக்கு இப்போ எல்லா எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் இந்த சர்டிஃபிகேட் மூலம் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம், அப்ளை பண்ணிக்க முடியும். திறந்தவெளி பள்ளி முறையின் பயன்கள்: அனைவரும் கல்வி பெறும் வாய்ப்பினை அதிகரித்து பரவலாக்குகிறது. இப்போது எல்லாத்துக்குமே எஜுகேஷன் கிடைக்கும். இப்போது சின்ன வயசில் படிக்க முடியாமல் இருக்கிறவங்க இப்போ வந்து அவங்களால படிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஜாயின் பண்ணி படிக்க முடியும். இதனால் எல்லாருமே படிப்பாங்க. உயர்கல்விக்கான தகுதியை மக்களிடம் உருவாக்குகிறது. அறியாமையை ஒழிப்பதில் முறைசார் கல்வி முறைக்கு தோள் கொடுத்து உதவுகிறது. இப்போது நிறைய விஷயங்கள் வந்து படித்தாதான் நிறைய விஷயம் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். மூட நம்பிக்கையிலிருந்து விலக முடியும். இந்த மாதிரி அறியாமை நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது படிக்காததுனால. இப்போ இந்த சிஸ்டம்னால எந்த நிலையிலும் நீங்கள் படிக்கலாம். எவ்வளோ வயசானாலும் நீங்கள் படிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் நம்மளால் படிக்க முடியும். பணியில் இருப்போர் கல்வியை தொடர வாய்ப்பளித்தல். இன்னும் நீங்கள் படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஜாப்பு போய்க்கிட்டே நீங்கள் இன்னும் ஒரு டிகிரியோ படிக்கலாம். கல்வியை கற்போரின் வீட்டிற்கே கொண்டு செல்கிறது. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தே படிக்க முடியும். மக்களின் உற்பத்தி திறனும் செயல்திறனும் பெருகுவதற்கு காரணமாக அமைகிறது. இதுதான் திறந்த நிலை பள்ளி முறையோட பயன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.